அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்தில் இருந்து தினசரி பயனுள்ள வீடியோக்களை உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு நல்ல ஒரு தலைப்புள்ள ஒரு வீடியோக்களை தான் எடுத்திருக்கோம். என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் எட்டாம் அதிபதி எந்த அமைப்பில் இருந்தால் நன்மையை தருவார். நிறைய பேர் எட்டாம் அதிபதி எப்படி தீமையை தருவார்னா நிறைய பேர் வீடியோ பேசியிருக்கலாம், நன்மையை தருவதாக ஒரு சில பேர் பேசியிருக்கலாம். நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த வீடியோ பார்ப்போம், ஓகேங்களா? நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு ஐநூற்றி அஞ்சு ரூபாய் கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணமும் நம்ம வந்து வாங்கிட்டுருக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க கீழே தெரிகிற அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நம்மகிட்ட ஆன்லைன் மூலியமாகவே ஜாதகம் பார்த்துக்கலாம், ஜாதகம் எழுதிக்கலாம். அந்த வகையில் எட்டாம் இடம் லக்னத்தினுடைய ஒளி விழாதக்கூடிய இடம் எட்டாம் இடம். அதனால தான் இந்த எட்டாம் இடம் மறைவிடம்னு சொன்னாங்க. இது வந்து அஷ்டமசானம்னு சொல்லுவாங்க, அதாவது எட்டு. எட்டாம் இடத்துல தான் ஆயுளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அவமானத்தை தரக்கூடிய ஸ்தானமும் இந்த எட்டு தான். ஆயுள் ஸ்தானம், அவமான ஸ்தானம், எதிர்பாராத தனலாபம். ஏன் இதை எதிர்பாராத தனலாபம்னு சொல்கிறாங்க அப்படின்னா, எட்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்கும் ஏழாம் பருவியாக. அதனால தான் இது எதிர்பாராத தனவரவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதகருடைய ஆயுள் காலம் எவ்வளவு, ஜாதகர் சந்திக்கக்கூடிய அவமானங்களின் அளவு எவ்வளவு, இதெல்லாமே இந்த எட்டாம் இடம் வந்து சொல்லும். அதே மாதிரி நமக்கு கண்டம் வருதில்லை, ஒரு விபத்துலேருந்து நம்ம வந்து இந்த தப்பிச்சிட்றோம், அல்லது ஒரு மருத்துவமனையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், அதுலேருந்து கொஞ்சம் தப்பி வந்துடுறோம், அதாவது அதுலேருந்து கொஞ்சம் ரெக்கவரி ஆகி வந்துடுறோம். இந்த மாதிரி விஷயங்களை சொல்லக்கூடியது இந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாட்டரி, ஒரு சீட்டு வாங்கி அதன் மூலயமா ஒரு மிகப்பெரிய ஒரு தனலாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த எட்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மறைபொருள் சாஸ்திரங்கள், ஜோதிடம் கூட இந்த எட்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டது தான். அதே போல் புதையல், திடீர்னு கிடைக்கக்கூடிய புதையல். சில பேர் திருமணம் செஞ்சு ஒரு ரெண்டு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா ஒய்ஃபுக்கு திடீர்னு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வந்தோடனே பார்த்திங்கன்னா அந்த மாப்பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துலேயே வேலை கிடைக்கும். இதெல்லாமே புதையல்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னா எட்டாம் இடம் தான் மாங்கல்ய ஸ்தானம், விவாகரத்து, சோம்பேறித்தனம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த எட்டாம் இடத்துல இருக்குது. எட்டாம் இடத்தை பற்றி ஓரளவுக்கு நம்ம முன்னாடி இப்போ தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் அப்படியே தொட்டு வந்தோம். சரி, அதன் பிறகு இந்த எட்டாம் இடத்தினுடைய அதிபதி எப்படி இருந்தால் என்ன பலன், நல்ல யோக பலன் எப்படி கிடைக்கும், அதை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். நான் மறுபடியும் சொல்கிறேன், எட்டாம் அதிபதி தனித்து இயல்பாக இருக்கும்போது மட்டும்தான் நம்ம சொல்கிற பலன். சரி, மேச லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி எப்படி இருப்பான்னு பார்க்கலாம். பன்னெண்டு லக்கணங்களுக்கு பார்க்கணும்னு சொல்லியாச்சு. மேச லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி செவ்வாயே வருவார். இந்த செவ்வாய் நல்லா கவனிங்க, ஒரு பாவ கிரகம். மூணு ஆறு பத்து பதினொன்றில் நட்பு நிலைமையில இருக்கும்போது யோகத்தை தரும்னு சொல்லியிருக்கு. நல்லா கவனிங்க, மூன்றாம் இடம் அவருக்கு பகை, ஆறாம் இடமும் பகை, பத்தாம் இடம் வந்து பாருங்க மேச லக்கணத்துக்கு எந்த வீடு வரும்? மகரம் வருமா? அப்போ இந்த இடத்துல நட்பு இல்லை, அவர் உச்சம் அடைகிறாரு. பதினோராம் இடத்துல கும்பத்தில் இருக்கும்போது அவர் ஓரளவு நல்ல பலனை தருவார் அப்படின்னு சொல்லலாம். நல்லா கவனிங்க, மூணு ஆறில் இருக்கிற தவிர பத்து பதினோராம் இடங்களில் இருப்ப இருக்கும்போது அவர் ஓரளவிற்கேனும் நல்ல பலன்களை கண்டிப்பாக, இந்த லாட்ரியில் பணம் விழுவுறது, அதிர்ஷ்டமான மனைவி கிடைக்கிறது, திடீர் புதையல் கிடைக்கிறது, சரிங்களா? அப்புறம் இந்த சீட்டு, எம்எல்எம், ஷேர் மார்க்கெட்டு இதிலெல்லாம் ஆட ஆதாயம் அடைகிறது விஷயம்லாம் மேச லக்கணத்துக்கு இந்த ரெண்டு வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக செவ்வாய் கொடுத்துருவாரு. இன்னமும் குருவின் பார்வையில் சுக்கிரனின் பார்வையில் இருந்தால் இன்னும் நல்ல ஒரு அமைப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதை விட வளர்பிறை சந்திரன் அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய சந்திர அதியோகத்தில் அந்த செவ்வாய் இருக்கும்போது இன்னும் கூடுதலான நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் ரிஷப லக்கணத்துக்கு பார்க்கலாம். ரிஷப லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி குரு, அதே ஃபார்முலா தான் சார். அவர் வந்து ஒரு இயற்கை சுபகிரகம். மூணு ஆறு பத்து பதினொன்றில் நட்பு நிலைமையில் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அவர் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய விஷயம் கடகத்தில் உச்சமடைவார், நல்லது தான். அங்கே இருக்கிறது நல்ல பலனை தருவார். எட்டுக்கு எட்டில் மறைந்து ஓரளவு நல்ல பலன்களை தருவார். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடம் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சுபருடைய வீட்டில் இருக்கும்போது கூட குரு நல்ல பலன்களை தான் தர்றார். சரிங்களா? ஓகே. ஆனால் நல்ல சூப்பர் பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிம்மத்தில் ஐந்தாம் இடத்துல லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கும்போது அபாரமான யோக பலன்களை தருவார். மூணு ஆறு பத்து பதினொன்று மட்டும் இல்லை சார், இந்த நாலாம் இடத்துல இருக்கும்போது கூட நல்ல பலன்களை அவர் வந்து கொடுத்துருவார். ஆனால் எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டே இருப்பார். அதுவும் நம்ம நோட் பண்ணணும். சரி, இப்போ மூணு ஆறில் பார்த்தாச்சு.
ஆறாம் இடம் வந்து லக்னாதிபதியோட இன்னொரு வீடு. இங்கே இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவார். மூன்றாம் இடத்துல உச்சமடைவார், அங்கே இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார். சரி, அதுக்கப்புறம் பத்தாம் இடம் கும்பம். கும்பத்தில் இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார். ஆனால் பதினோராம் இடமான மீனத்தில் ஆட்சி பலத்தில் அவர் இருக்கும்போது அபாரமான யோக பலன்களை தருவார். லக்னாதிபதிக்கு அவர் ஆப்போசிட்டு, லக்னாதிபதிக்கு எதிர்த்தன்மை, லக்னாதிபதிக்கு இவருக்கு ஆகாது. இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் இந்த ரிஷப லக்னத்துக்கு பதினோராம் இடத்தில் குரு ஆட்சி பெற்று அமைந்த ஜாதகங்கள், குரு திசையில் லாட்டரி, சீட்டு, எம்எல்எம், ஷேர் மார்க்கெட்லலாம் நிறைய பணம் சம்பாதிச்சவங்களுடைய ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். அதனால் ரிஷப லக்னத்துக்கு நம்ம சொன்ன இடங்களோட பதினோராம் இடத்தில் இருப்பது நூறு சதவீதம் நல்ல பலன்களை தரும். அடுத்து மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சனி பகவான் தான் வருவார். இந்த சனி பகவான் மூணு ஆறு பத்து பதினொன்றில் எடுப்போம். இப்போ மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பகையடைஞ்சிருவார், அங்கே நல்ல பலன்களை தரமாட்டார். ஆறாம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிகத்திலையும் அதே தன்மை தான். அதுக்கப்புறம் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார். பதினோராம் இடம் சொல்லக்கூடிய நம்மளுடைய மேசத்தில் இருக்கும்போதும் நல்ல பலன்களை அவர் வந்து கண்டிப்பாக தருவார். பதினோராம் இடத்தில் இருக்கும்போதும் அவர் ஓரளவுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் அப்படியே அடுத்த லக்னங்களுக்கு வந்துங்க கடக லக்கணம். இந்த கடக லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதியாக வரக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சனி பகவானே தான் திருப்பி வருவார். மிதுன லக்கணத்துக்கும் அவரே அஷ்டமாதிபதி, கடக லக்கணத்துக்கும் அவரே அஷ்டமாதிபதி. ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் வீடுகளை மாற்றி பார்க்கணும். சரி, கடக லக்கணத்துக்கு சனி பகவான் எங்கே இருந்தால் நன்மையை தருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் இருப்பதை விட ஆ மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்ல பலன்களை தருவார். புதனுடைய வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை தருவார். நாலாம் இடத்தில் இருப்பது கூட பரவாயில்லை, லக்னத்தை பார்ப்பார், ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தில் இருப்பது சூ மிக மிக சிறப்பான ஒரு பலன்களை அந்த அமைப்பில் கொடுத்து விடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் இடம் பதினோராம் இடம் ஏன்னா பதினோராம் இடம் வந்து ரிஷபத்தோடைய வீடு, சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறனால இந்த இடத்துல இருக்கும்போது அவருக்கு வந்து நல்ல பலன்களை தருவார். அஷ்டமாதிபதி பலன் பெரிய அளவில் எங்கள் தோஷத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். இந்த சிம்ம லக்கணத்துக்கு அவர் மூன்றாம் இடமான நம்மளுடைய துலாம் வீட்டில் இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலனும், ஆறாம் இடம் சொல்லக்கூடிய மகரத்தில் இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களும், பத் பதினோராம் இடம் சொல்ல பத்து பத்தாம் இடத்துல ரிஷப வீட்டில் இருக்கும்போதும் ஓரளவு நல்ல பலன்களையும் கண்டிப்பாக இங்கே தருவார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை விட பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கும்போது கண்டிப்பாக நல்ல யோக பலன்களை தருவார். இந்த வீட்டிலெல்லாம் குரு இருக்கும்போது இங்கே நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் தனுசு வீட்டில் இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார், மீன வீட்டில் இருக்கும்போது ரொம்ப நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் சிம்ம லக்கணம்.
சாரி, இப்போ சிம்ம லக்னம் தான் பார்த்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு வந்து எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னத்துக்கு அவர் வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்க இருக்கும்போது பரவாயில்லை, ஓரளவுக்கு சுமாரான நல்ல பலன்களை தருவார். அதே மாதிரி நாலாம் இடத்துல இருக்கும்போதும் நல்ல பலன்களை தருவார். அதுக்கு அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கும்போது கூட ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவார். இவர் முழுமையாக நல்ல பலன்கள் தரக்கூடிய வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்னி லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துலையும் அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துலையும் இருக்கும்போதும் மிக அபாரமான நல்ல பலன்களை கொடுத்து எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட நல்ல பலன்களை அதிகமாக இங்கே வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனே. அதனால் அவர் தன்னுடைய லக்னத்துக்கு அவரே எட்டாம் அதிபதியாக வர்றதுனால அவர் லக்னத்தில் இருந்தாலும் நல்ல பலன் தருவார், எட்டில் இருந்தாலும் நல்ல பலன் தருவார், தனுசு வீட்டில் இருந்தாலும் நல்ல பலன் தருவார். ஆனால் இந்த ஒரு லக்கணத்துக்கு மட்டும் விதி விலக்கு. தனுசு மீனத்தில் இருப்பதை விட அவர் வந்து ரிஷப துலாமில் இருப்பது நல்லது, மிதுனம் கன்னியில் இருப்பதும் நல்லது. அதே மாதிரி மகர கும்பத்தில் இருக்கும்போது கூட அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன் செய்வதில்லை, ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன். இந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வீடுகளில் இருக்கும்போது நல்ல பலன்களை தருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகரம் கும்ப ராசிகளில் இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார். அதன் பிறகு ரிஷப துலாமில் இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார். எந்த காரணத்தை கொண்டு மிதுனம் கன்னியில் இவர் இருக்கக்கூடாது, சிம்மத்தில் இருக்கலாம், நல்ல யோகமான பலன்களை இந்த எட்டாம் இடத்தின் வாயிலாக இவர் தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்தினுடைய அதிப அதிபதி வந்து குரு பகவான். இதுக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய வீடு. இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒளி நிலைகளுக்கு ஏற்ப அவர் வளர்பிறையில் இருக்கும்போது எந்த வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார். அதிலும் அவர் வளர்பிறையில் ஏகாதசி திதிக்கு மேலே, தசமி திதிக்கு மேலே ஏகாதசி துவாதசியில் இருக்கும்போது நல்ல பலன்களையும், அதே மாதிரி தேய்பிறையில் பஞ்சமி திதி வரைக்கும் அவர் எந்த வீடுகளில் இருந்தாலும் அஷ்டமாதிபதி எட்டாம் இடத்தினுடைய நல்ல பலன்களை வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து சூரியன். இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்கணத்துக்கு மூன்றாம் இடமான மீனத்தில் இருப்பது சிறப்பு. அதன் பிறகு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷபத்தில் இருப்பது சிறப்பு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமான ஒன்பதாம் இடம் இல்லை பத்தாம் இடமான துலாமில் அவர் இருப்பது மிகவும் சிறப்பு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடமான தனுசில் அவர் இருப்பது கூடுதல் சிறப்பு. நல்ல யோக பலன்களை இந்த வீடுகளில் இருக்கும்போது எட்டாம் இடத்தினுடைய நல்ல பலன்களை வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு புதனே எட்டாம் அதிபதியாக வருவார். இந்த புதன் எட்டாம் அதிபதியாக கும்பலக்கணத்துக்கு வரும்போது அவர் வந்து லக்னத்துக்கு நாலாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்திலும் இருக்கும்போது மிக அபாரமான நல்ல யோக பலன்களையும், ஏழாம் இடத்தில் இருக்கும்போதும் நல்ல யோக பலன்களையும், எட்டாம் இடத்தில் இருப்பதை விட ஒன்பதாம் இடத்தில் இருப்பது மிக அபாரமான ஒரு யோக பலன்களையும், பதினோராம் இடத்தில் இருக்கும்போதும் ஓரளவு நல்ல பலன்களையும் கண்டிப்பாக இங்கே வந்து தருவார். அஷ்டமாதிபதி தோஷம் என்பதை விட இங்கே யோகத்தை அவர் வந்து அதிகப்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லலாம். மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த இந்த லக்னத்துக்கு எதிர்த்தன்மை கொண்டவர் அப்படிங்கிறனால அவர் மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார். எட்டாம் இடத்தில் இருப்பதை விட மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்லது. நாலில் இருப்பது கூட நல்லது. அதன் பிறகு ஏழில் இருப்பது ஒரு வகையில் நல்லது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீன லக்னத்துக்கு பதினோராம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பான ஒரு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது கூட அவ்வளோ ஒரு பெரிய கெடுதல்கள் கிடையாது. பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த மூணு வீட்டில் இருக்கும்போது கூட இந்த மீன லக்னத்துக்கு சுக்கிரன் நல்ல பலன்களையே வந்து தருவார். இதில் சார் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே, ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, எந்த லக்னமாக இருந்தாலும் அஷ்டமாதிபதி வலுவேறும்போது அதற்கு ஈக்குவலாக லக்னாதிபதியும் வலுவேறணும். லக்னாதிபதி வந்து வலு விளக்கும்போது அஷ்டமாதிபதி வலு ஏறிட்டார்னா நம்ம சொன்ன அத்தனை பாயிண்ட்டும் மாறி நடக்கும். இது புரியாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கீழே கமெண்ட் போட்டு நான் சார் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வீட்டில் எனக்கு இந்த கிரகம் இருக்குது, யோக திசை எனக்கு யோகமாகவே வேலை செய்யலை அப்படிம்பீங்க. உடனே லக்னாதிபதிக்கு வாங்க, லக்னாதிபதி எந்த அமைப்பில் இருக்குங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். லக்னத்தையும் எட்டாம் அதிபதியும் இணைத்து பலன் எடுத்தீங்கன்னா பலன் மிக சிறப்பாக வரும்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை கண்டு ரசித்த உங்கள் அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.